Hitech NewsTV செய்திகள். திருவண்ணாமலையில் வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடு 2 நாட்கள் நடைபெற உள்ளது. வருகின்ற செப்டம்பர் 13ஆம் தேதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் மற்றும் ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ சக்தி அம்மா ஸ்ரீ நாராயணி பீடம் ஸ்ரீபுரம் தங்கக்கோவில் வேலூர் அருள்திரு செந்தில்குமார் அடிகளார் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் ஸ்ரீ பாலமுருகன் அடிமை சுவாமிகள் ரத்னகிரி ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் கலவை ஆகிய மாபெரும் ஆன்மீக மகான்கள் தலைமையில் 2 நாட்கள் மாநாடு திருவண்ணாமலையில் வெகு விமரிசையாக நடைபெற இருக்கிறது. மாநாட்டில் முதல் நாள் 13ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகம் முழுவதிலும் இருந்து 1008 சிவாச்சாரியார்கள் பங்கு பெறும் மகா சிவபூஜை நடைபெற உள்ளது. பிற்பகல் சுவாமி எழுந்தருள ஆன்மீக பக்தர்கள் மற்றும் செவ்வாடை தொண்டர்கள் பங்கு பெறும் மாபெரும் ஆன்மீக கலாச்சார ஊர்வலம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலை ஆன்மீக மகான்களின் அருளுரை மாநாட்டு திடலில் நடைபெறும். இரண்டாம் நாள் 14ஆம் தேதி காலையில் அனைத்து சமுதாயமும் உலக நன்மைக்காக திருவிளக்கு வழிபாடு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணத்துடன் இந்த வழிபாடு நடைபெறுகிறது. இந்த வழிபாட்டில் காஞ்சி மகா பெரியவாளும் ஜூயல் சுவாமிகளும் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆதீனங்களும் சிவாச்சாரியர்களும் சன்னிதானங்கள் நீதி அரசர் ராமசுப்பிரமணியம் மற்றும் ஆன்றோர்களும் சொற்பொழிவாற்ற உள்ளனர். அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள், குருமார்கள், ஆன்மீக பெரியோர்கள், செவ்வாடை தொண்டர்கள் மற்றும் அனைத்து சமுதாய பிரதிநிதிகளுக்கு நினைவு பரிசும் கௌரவித்தலும் நடைபெறும். பின்னர் மாலையில் இளையராஜாவின் மகன் கார்த்திக் ராஜாவின் பக்தி இன்னிசை கச்சேரி நடைபெற இருக்கிறது. உலக கலாச்சார ஒற்றுமை தினமாக செப்டம்பர் 14ஆம் தேதி அனுசரிக்கப்படுகின்றது. இந்த மாநாட்டை இளவரசு பட்டம் டாக்டர் வி.டி. ரமேஷ் குருக்கள், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை மற்றும் புரவலர் ஜெகதீஷ் கடவுள் மற்றும் விழாக்குழுவினர் ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்த இருக்கின்றனர்.